இன்னைக்கு சொன்ன மாதிரி நாலா நேரத்து கோயில் கூட இன்னைக்கு தான் இருக்குது.
ஆமா, கண்டிப்பா
மக்களுக்கே இன்னைக்கு தான் பிரபலமாக இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு தாம்மா எங்க ஆட்டமே மத்தியெல்லாம் பாருங்க.
சும்மா இல்லையா?
ஆமா ஆமா, ஆமா,
6000 ரூபா வரி. எப்படி பாடுபட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆமா, சும்மா வருதா ஒரு
சும்மா
அப்ப ஆடணும்ல.
ரூபாய்க்கு என்ன? ஆமா
நீங்கள் பாட்டு தூங்கி முழிக்கவா கூட்டிகிட்டு வந்திருக்கோம் உங்களை.
அதான் அதான்.
ஆமா,
என்ன
ஆமா,
சரி.
ஆனாலும் எந்த டச்சு இடைஞ்சலும் வைக்க மாட்டாங்க நமக்கு.
ஆமா ஆமா ஆமா,
நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர் அப்படித்தான்.
ஆமா, நம்ம பிள்ளைங்கெல்லாம் அப்படித்தான்.
நம்ம வந்து பேசுனது மகிடாசுரன் கோட், அதாவது குடிக்க அடிமை.
ஆமா,
நம்ம கேட்டது தான்.
சரி.
நீங்கள் செவ்விளனை குடிங்க, கோயில் அம்மனுக்கு இருக்கக்கூடியதாக உங்களுக்கு தரோம்.
ஆமா, நீங்க மட்டும் ஏன் சும்மா இருக்கீங்க? அவ்வளோதான்.
இப்படி தர முடியுமா ஐயா? உங்கள் ஊரில் கிடைக்குமா?
யார் யார் யாரும்மா கொடுக்கா இப்படி?
உங்கள் ஊரில் கிடைக்குமா?
எங்க ஊர்லையா?
எல்லாம் எங்கள் அண்ணாச்சி தான்.
சரி, எங்க ஊர்ல நீங்க எப்போ காலி பண்ணி நாங்க தனியா குடிக்கணும்னு தான் நினைப்போம்.
இன்னைக்கு நேற்று இல்லை ஐயா. நீங்கள் பழகி பாருங்க, பாசத்தை சும்மா அள்ளி கொட்டுவாங்க.
ஆமா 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 ஆமா, சும்மாவா சொல்லியிருக்கு, பொண்டாட்டியை மறந்தாலும் பொன்னாத்தியை மறக்கப்படாதுன்னு.
அதான் பொன்னாத்தி. ஆம்,
பொண்டாட்டிய மறந்தாலும் பொன்னாத்திய மறக்க கூடாது.
அதே தான், அதே தான் தாய்.
ஆமா ஆமா
ஆ, இப்ப மாத்தி
அப்பேற்பட்ட ஒரு பொன்னாத்தி.
ஆமா.
சொல்லிடுவோம், புருஷனை மறந்தாலும் பொன்னாத்தியை மறக்கப்படாதுன்றோம்.
அப்படி இல்லை, பொண்டாட்டிய மறந்தாலும் பொன்னாத்திய மறக்க கூடாது.
ஆ, அதே டைலாக் நாங்க திருப்பி சொல்றோம் தாயி.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆமா, சரி.
அதானே நல்லா சொல்லுதானே.
ஆமா,
ஆமா
அட சண்டாள பாவி,
ஆமா ஆமா,
சரி.
அவனை மாதிரி போறைக்கு யாரும் அடிமை கிடையாது.
ஆமா.
சரி.
ஒரு நேரத்துக்கு அவன் குடிக்கிற மாதிரி யாரும் குடிக்க மாட்டோம்.
ஆமா, யாரும் குடிக்க முடியாது.
இப்போ வாங்கூட்டாளி குடித்தா ஒரு பாட்டிலில் குடிப்பேன்.
அவ்வளோதான். அதுக்கு இங்கே மூடிய மோந்து பார்த்தாலே குப்பை அடிக்க விழுந்துருவான்.
நைட்டு ஒரு அண்ணாச்சி குடித்தார் பார்த்தியா, அப்படி ஒரு பாட்டில்.
ஆமா, சரி.
அடுத்து ஒரு இவ்வளோக்கான ஊற்றாரு.
கட்டிங், அதுக்கு பேர் கட்டிங் கட்டிங்காக போடணுங்க. அது நீங்கள் பார்க்குற மாதிரி.
நான் பார்க்கலையே, நான் கிளாஸில் ஊற்றும் போது தான் பார்த்தேன்.
சரி, அதுக்கு வந்து அதாவது மொத்தமாக குடித்தா அது வந்து அவ்வளோ கிக்கு இருக்காது.
அடுத்து எக்குக்குள்ள வச்சுக்கிட்டாரு. ஆ
கட்டிங் கட்டிங்காக குடித்தா தான் அது ஒரு கிக்கு.
பாரியா, ஏ சங்கரு, நீ என்னைக்கு உனக்கு உண்டாடா?
ஆமாம். எப்பா, ஆ, நான் நமக்கெல்லாம் அந்த பழக்கமே இல்லை.
உனக்கு பழக்கம் இல்லையா?
ஆ, அவன் பிறகு தூக்கிட்டு வந்தோம்னா கேமரா கூட கீழே தான் விழுந்து கிடப்பான்.
அப்படி அது வந்து அப்பப்போ குடிக்கிறாங்க.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் மகிடாசுரன் எப்படி குடிப்பான் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா குடிக்கிறான்?
அவ ஏழு வண்டையகள் கோடி பாயர் மகிடாகரியந்திம்பா,
ஏழு வண்டி கல்கோடி பான் எருமைகளா கறியும் திம்பா.
ஆறு வண்டைகள் குடிப்பா அறுத்த கறி தானும் திம்பா,
ஆறு வண்டி கல்லு குடிப்பா அறுத்த கறி தானும் திம்பா.
கண்ணை குட்டி உப்பு கண்டா,
கண்டா
கன்றை குட்டி உப்பு
கண்டா
அவன் கண்ட மட்டும் போட்டு திம்பா.
பா
ஏ கண்ணு குட்டி உப்பு கண்டோ, ஏ கண்ணு குட்டி உப்பு கண்டோ, வார்த்தை தானே போட்டு திம்பா.
ஓ போ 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 கேரை ரிகி டிகி டிகி டிக்கி டிகி ரிகி டிகி டிகி டிக்கி டிகி ரிகி டிகி டிகி டிக்கி ஓ ஓ
ஏ
ஆ
7 வண்டி கல்லு, எருமக்கிடா கறி.
சரி. ஆமா
கல்லு குடியாதவன் கழுத பிறவி.
ஆமா ஆமா.
யார் சொன்னா?
யாருமா சொல்லுதா?
இப்போ நம்ம தானே சொன்னோம்.
நீங்க தான் சொல்லுதீங்களா?
அதான்
சரி, நான் ஒரு வேளை வரலாறோன்னு நினைச்சேன்.
வரலாறு.
ஆ
அது சும்மா போனால் தகராறு, தண்ணி போட்டுட்டு போனால் வரலாறு.
சரி, அதான் வரலாறு.
அப்படிதான் இப்போ அப்படிதான் நடக்கு.
ஆமா சரி.
ஒத்தாளப்பா மதிக்க மாட்டுக்கான், ரெண்டாளப்பா அண்ணாச்சி வாங்க வாங்க.
ஆமா. ஏய் வழிவிடு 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 வழிவிடு.
ஆமாம், இப்படித்தான் நடக்கு.
ஆ ஆமா
அட சண்டாள 7 வண்டி கல், எருமக்கடா கறி, கண்ணு குட்டியே உப்பு கண்டை போட்டு வச்சுருக்கான்.
ஆமா. அது அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும் தாய். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே அந்த உப்பு கண்டத்தை தான் கேட்பிய. ஆ கண்ணுக்குட்டி உப்பு கண்டம்.
கண்ணுக்குட்டியா? சரி,
ஆ
6 வண்டி கல் அறுத்த கறி.
சரி.
நம்மளா வந்து ஒரு வண்டி சோறு சாப்பிடுவோமா?
நீங்கள் ஒரு உருண்டை சோறு சாப்பிட்றதுக்கே பெரிய விஷயமா இருக்கு.
திணற வண்டி இருக்கு.
ஆமாம், நீங்கள் எங்கே ஒரு வண்டி சோறு சாப்பிட போறிய?
அவன் ஒரு நேரத்துக்கு மேற்கே மலையிலே தலையை வைத்து கடலிலே கால் நீட்டிருப்பான்.
ஆமாம் சரி. ஆ சரி சரி.
ஒரு நேரத்துக்கு ஒரு வண்டி சோறு உண்ணுவான், உருட்டுவான் தென்மலையை.
அப்படி. சரி.
நம்ம செய்வோமா?
நம்ம எங்கே உருட்ட? கீழே கிடக்கிற செங்கல்லே உருட்ட முடியலை, நம்ம எங்கே போய் மலையை உருட்ட?
நமக்கு வந்து ஒரு மனுஷனாக பிறந்தா எத்தனை மணி நேரம் தூங்கணும்?
ஆமாம், நாங்கள் விட்டா 12 மணி நேரத்தில் 24 மணி நேரம் தூங்குவோம். ஆ
வீட்டை உறங்கி கெடுத்துறவங்களுக்கு.
ஆமாம்.
அதாவது ஒரு மனுஷன் குறைஞ்சது 7 மணி நேரம் 8 மணி நேரம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு படுக்கப்படாது.
அப்படியா? சரி சரி சரி.
பிற பீரங்கி மாதிரி ஆயிடுவேன்.
நாங்கள் அப்படி தான் செய்யணும்.
அப்படிதான் இருந்தேன் நான்.
ஆ
ஆ
சாப்பிடுவேன், தூங்குவேன்.
சரி.
இப்போ
போங்க பாட்டுக்கு வந்தோடனே
ஆ
வத்திட்டான்
அப்படியே ஸ்லிம் ஆயாச்சு.
ஆ
ஆயாச்சு.
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் அடிச்சு பெரு
அதானே
இதுக்கு மேலே குறையக்கூடாது.
குறைக்கணும் குறைக்கணும் தாய்.
போதும் போதும்.
இனிமே குறையாது.
ஆ ஆ
இருந்தாலும்
சரி.
ஆமாம்
இந்த மகிடாசுரனை மாறி
ஆமாம்.
ஆமாம்மா.
அவன் அப்படியே குடிச்சு போட்டு தூங்குதான்.
சரி சரி.
கொரட்டை இன்னைக்கு விட்டாமனா இந்த உலகத்தில் மகிடாசுரன் மாதிரி கொரட்டை விட ஆளு கிடையாது.
இருக்கு இருக்கம்மா.
டப்பு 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 டப்பு.
கட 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 கர்.
அதாவது ராமாயணத்தில், அதாவது இலங்கையில் இருக்கானே ராவணன், அவனுடைய தம்பி கும்பகர்ணன்.
ஆமா. ராவண ராவண. சரி. கும்பகர்ண கும்பகர்ண.
கும்பகர்ணன் கொரட்டை விட்டு தூங்கினாமனா மூக்குக்குள்ளே எலி போமான்னு தெரியாதான்,
சரி. எலி போகவே போகாது அந்த சத்தத்தை கேட்டோன்னே.
போனாலும் தெரியாதான்.
தெரியாது தெரியாது. அப்படி ஒரு கொரட்டை.
அதை மாதிரி மகிடாசுரன் தூங்குவான்.
சரி.
ஆமா.
ஏன்னா அவனுக்கு காலம் 2, 6 மாதம் தூக்கம்
சரி. 6 மாசம் முழிப்பு.
முழிப்பு.
ஆமா.
அட சண்டாள பாவி, தேவாரி தேவர்களை அடிக்கிறான் முடிக்கிறான்.
ஏ எப்பா.
அவ அடித்தேடி
ஆமாம்மா. ஏ பொறுக்காமலே
பொறுக்காமலே
அமரரெல்லாம் ஓடி வார,
ஓடி வாரா
எங்கே எங்கே ஏகி வார
ராயேகி வாரா வாரா லே இளமதியிலே
ஏகி வா ஈசனந்தானிடமாறிலை
எங்கே எங்கே
எங்க ஏகி
ஓ ஓ ஓ
ஏகி வாரா ஏகி வாரா
வாரா ஏகி வாரா
ஏகி வாரா
ஈசன் கிளியே
இடமதியிலே இடமதியிலே ஏ ஆ
ஏ
ஆண்டவனை பகவானே
ஆனே பகவானே
பகவானே.
அடியேனோட வார்த்தை கேளோ.
கேளோ வார்த்தை கேளோ.
மஜ்ஜரி சிவனமாரிலை
அனமதியிலே வனமதியிலே கையிலே கோட்டையிலே
மகிடனோட கொண்டையிலை அகமாருந்தாமர் தூரைய
ஏ வருத்துதையா
மண்டையில் அடிச்சார
ஏ அடிச்சாடி
மண்டையெல்லாம் பொட்டலாச்சு
ஏ பொத்தலாச்சே நீ கடித்தாடி லேயோகே கலையோ அதிலே குணமதியிலே
கன்னத்தில் அடித்தாரை காரி ஒன்று கேட்கலையே. ஆறு நல்ல குளமாரிலை அநியாயமாய் விழவும் போரோ விழவும் போ ஆண்டவனே பகவானே
விலகும் போது போது ஆனே பகவானே அடித்தாடே
ஆறு நல்ல குணமதியிலே குணமதியிலே
பிள்ளாமாரியனை ஓட் ஓட்
மதியிலே
அநியாயமாய் விலகும் போறா
ஓட்
போதே விலகும் போது
விலகும் போறா.
ஆடு.
ஏ ஆஹா.
அதாவது ஆறு குளத்தில் போய்
சரி.
சரி,
அநியாயமாய் விழுந்து மாண்டாலும் ஆளுவே தவிர உங்களுக்கு அடிமை வேலைக்கு என்னால் வர முடியாது என்று பகவான்கிட்ட போய் முறையிடுதாங்க.
தவிர வர முடியாது ஆமா.
பகவான் என்ன செய்வார்?
என்ன செய்வாரு?
உரலுக்கு ஒரு பக்கம் இடி,
ஆமா.
ஆமா, ரெண்டு பக்கம் மாட்டி என்னம்மா செய்ய?
மத்தளத்துக்கு என்ன செய்ய? அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது.
ஆமா, அங்கிட்டும் போக முடியாது இங்கிட்டும் போக முடியாது. அற ரெண்டு பக்கம் விழத்தான் செய்யும். ஆமா.
மாயமாக மறைந்தார்.
சரி.
என ஆண்டவன் மாயமாக மறைந்த போது அந்த கைலாச வாசல் எப்படி இருக்கு?
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா இருக்கின்றது?
அரணாரில கைலாசம் அருளும் இல்லை பொருளும் இல்லை,
அருளும் இல்லை பொருளும் இல்லை.
ஈசேரில கைலாசம் இருளடைஞ்சி போச்சுதையா,
அம்மா ஈசன் இல்லா கைலாசம் இருளடைஞ்சு போகுதம்மா.
பகவான் இல்ல கைலாசம் அம்மா கையில அங்க பாழடைஞ்சி போச்சு,
கைலாசம் கைலாசம் லாசம் போகுதம்மா போகுதம்மா அடைஞ்சு போகுதம்மா போகுதையா.
அங்க பாழடைஞ்சி போகுறையா.
ஏ பகவான் இல்லா
ஓ
இல்ல கைலாசம் கைலா
கைலாசம் கைலாசம் அம்மா பாலடைச்சி போகுதையா
அப்படி கைலாசோ.
அம்மா போகுதையா.
போகுதையா. ஏ ஆ.
ஏ
அதாவது ஒரு வீடாயிருந்தால்
சரி.
சரி,
ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்தால் அதை விட நல்லா இருக்கும்.
ஆமா.
பிள்ளை குட்டியோட இருந்தால் அதை விட நல்லா இருக்கும்.
அதை விட நல்லா இருக்கும்.
விருந்தாடி வந்தா
ரொம்ப சங்கடமா இருக்கும்.
சங்கடமா இருக்கும்.
எங்களுக்கு சமைக்கிறதே பெருமாடு. இன்னும் விருந்தாடி வந்தா அங்கே சட்டி பானையை கழுவணும், அவங்களுக்கு சோறு பொங்கி கொடுக்கணும்.
ஆமாம்,
சரி,
அதில் வேற வந்தவிய ஒழுங்காக சாப்பிட மாட்டாவ, 1008 குறை வேற சொல்லு.
அவங்க வாரவங்க ஃபோன் போட்டுட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வெளியில் கிளம்பிடுவோம்.
இப்போ வீட்டை காலி பண்ணிட்டு போய். ஆமாம்,
அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டாங்கன்னா
பைத்திய உள்ளியலா.
வந்துடுவாங்க.
வேறு வழி இல்லை.
சோறு பொங்கி கொடுத்தாலும் அதில் என்ன குழம்பு வச்சிருக்கா முன்னால் சொல்ல மாட்டாவ, பின்னால் போய் சொல்லுவா.
ஆ,
எங்கள் அண்ணன் இருக்க அழகுக்கும் இவளை வேண்டான்னு தான் சொன்னேன்.
ஆனாலும் வந்துட்டாளே,
பாதவத்தி மவளை எங்கள் அண்ணன் இவளைத்தான் கெட்டுவோன்னு ஒத்த காலில் நின்னான், விடவே இல்லை.
விரட்டியே விடலை, வச்சுக்கிட்டான்.
ஆமாம், நாங்களும் எப்படிலாம முடிக்கத்தான் பார்த்தோம் பேருவான்னு.
ஆ, வச்சிரும் அவளுக்கு. ஆ,
பாதவத்தி மாவா போக மாட்டேன்னு எங்கள் அண்ணன் காலை பிடிச்சிக்கிட்டு இங்கனே கிடந்துக்கிட்டா.
இது நல்லா இருக்க.
ஆமாம்,
அது அவங்கவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை.
சரி.
ஆனாலும் இந்த அம்மா பார்வதி பகவான் இல்லைன்னு சொன்ன உடனே பார்வதி பூ வச்சாளா?
அம்மா என்னம்மா சொல்லுகிறேன்? அம்மா இல்லை பொட்டு தான் வச்சாளா, இல்லை தலை தான் இழுத்தாளா?
8 நாளாச்சு.
8ஓட 8 நாளா ஒரு பூ வைக்கல, பொட்டு வைக்கல, தலை இழுக்கல.
வீட்டு அண்ணன் தண்ணி அருந்தலை.
ஆமாம், பூவே வைக்கல. அப்புறம் நாங்கள் எங்கே தான் பச்சை தண்ணி குடிக்க?
ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீட்டில் கஷ்டம் வந்தால் பிறந்த வீட்டை நினைப்பாளே.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்மா.
அப்போ ஆண்டவன் இல்லைன்னு சொன்ன உடனே இவ எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா இருக்கா?
அவன் முகம் ஒரு வடியா இருக்கு, தலையள்ளி கெட்டலை,
ஒரு வடியா இருக்கு. ஆமா,
கெட்டதே இல்லை.
நெத்தியில பொட்டு இல்லை, தலையில் பூ இல்லை.
ஆமாம் ஆமாம்,
பூவில்லை,
ஒரு எண்ணெய் தேய்ச்சி முடி, எண்ணெய் தேய்ச்சிருக்காளா?
இல்லையே.
இல்லை இல்லை, நல்லா இருக்காது.
எண்ணெய் தேய்ச்சா நல்லா இருக்காதான்
ஸ்டைலு இதான்.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம்,
ஆனாலும் என் அம்மா பார்வதி அண்ணனை நினைக்கா, அத்தானே தேடி பார்க்கா, ஒரு இடத்துலையும் காணலை.
சரி. ஆமாம் ஆமாம், ஒரு இடமும் கிடைக்கல.
காங்கல காங்கல.
எங்கெல்லாம் தேடுகிறாள்?
எங்க எங்கேம்மா தேடிக்கிறேன்?
எங்க எங்க
அவன் நாடு எங்கோ தேடி பார்,
ஏரா அலையே காங்கலையே
நாதனை தான் காணல, நாதனையும் காணாம் நடுங்குகிறாள் பார்வதியா.
யோ
நாட்டுக்கேற்ற நங்கையவள், நாட்டுக்கேற்ற
நாட்டு கேட்ட தங்கையவள்,
அந்த நாராயணன் தங்கை அம்மா.
நாராயண தங்கையம்மா, கேட்ட தங்கையம்மா,
நாட்டுக்கேத்த நங்கையவள்,
ஓ ஓ
நாட்டு கேட்ட தங்கையவள், அவ நாராயண தங்கையம்மா.
நாட்டுக்கேத்த நங்கையவள், அவ நாராயணன் தங்கையவ.
ஏ
ஏ
ஏழு கட்டு கைலாசம்
அதில் இவாரா
ஈஸ்வரனை தேடிவார், அந்த ஈசனை தான் காணாமலே
மலே
எங்குகிறாள் பார்வதியா.
யோ
ஈசனுக்கு மங்கையவள், ஈசனுக்கு மங்கைய
மங்கையவள் கையவள்
என் பெருமாள் தங்கையவள்.
ஏ ஈசனுக்கு மங்கையவள், ஈசனுக்கு மங்கையவள் எம்பெருமான் தங்கையவள்.
ஏய்
ஏ
ஆ ஆ
ஒரு பக்கமாக தேடுதா.
சரி.
இந்த மனுஷன் எங்கே போனார் என்னன்னு தெரியலையே. நீங்கள் குளத்துக்கு தான் லாய்க்கி. அப்போ பார்வதி மௌனமாக 8ஓட 8 நாளாக சாப்பாடு கிடையாது, பச்சை தண்ணி கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, பச்சை தண்ணி பல்லில் படலமா.
அந்த மனுஷன் இல்லைல்ல, நமக்கு என்ன தண்ணி வாழுது
ஆமா, அந்த மனுஷன் இருந்தா தானே நமக்கு எல்லாம் வர்றோம்.
அம்மா
அம்மா
ஆமா
அப்படின்னு சொல்லி என் அம்மா பார்வதி அண்ணன் கோபால கண்ணனை, ஏ அண்ணா அண்ணா கோபால கோ
சரி. ஆமா.
கோபாலா
ஆயர்பாடி மாய கண்ணாவா பார்வதியால் அழைக்கும் சத்தா
மாய கண்ணா தாளைக்கும் சத்தம் கலையோ கே கலையோ
பச்சை மாலோ கேட்காலையோ ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தா
தாளைக்கும் சத்தம் சத்தம் கலையோ கே கலையோ.
அழைக்கும் சத் பெருமாளே கேட்கலையோ
ஏ அண்ணா அண்ணா கோபாலா கோபாலா
கோபாலா.
ஈஸ்வரியும் அழைக்கும் சத்தம் அழைக்கும் சத்தம் எகலியோ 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 ஏ ஆ
ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம் என் பெருமாளை உனக்கு கேட்கலையா.
கேட்கலையே கேட்கலையே.
அண்ணனை நினைத்து 8ஓட 8 நாளா இந்த அம்மா பார்வதியானவள்
சரி.
ஆமாம்மா.
அப்ப கண்ணீர் மெல்க அளவுதான்.
சரி.
அண்ணா
ஏ அண்ணா கோபால கண்ணா,
நான் உன் கூட பிறக்கலையா, கூட்டுப்பால் உண்ணலையா.
ஆமா
கூட்டுப்பால் உண்ணலையா அண்ணே.
அண்ணன் இந்த மனுஷனுக்கு கட்டி கொடுத்தேன், இப்போ விட்டுட்டு எங்கே போனார்னே தெரியாது.
ஆமா. எங்க எங்க போயிட்டாருன்னே தெரியலையே.
அப்போ இவ அழுத கண்ணீர்
ஆ
சரி.
பால் ஆறாக ஓடுது.
ஆமா, பால் ஆறாக ஓடுகிறது.
இந்தி கமலம் என்று சொல்லக்கூடிய திருப்பார் கடல்ல போய் விழுந்துட்டு ஒரு சொட்டு தண்ணீர் விழ கண்ணீர்ல இருந்து பார்வதி கண்ணீர் அதில் போய் விழுது கடல்ல.
சரி. ஆமா. யார் யார் வராமா? சரி. கடல்ல கடல்ல
அப்ப தீ பிடிக்கி கடல்.
கடலே தீப்பிடிக்கு.
தங்கச்சி நம்மளெல்லாம் நினைச்சிருக்கா.
ஆமா ஆமா, அண்ணனுக்கு அப்பந்தான் ஞாபகம் வருது, என் தங்கச்சி என்னை நினைச்சு தான் இருக்காளேன்னு.
ஐயையோ, அப்பந்தான் ஓடோடி வருகிறார்.
சரி.
அதுதான் அண்ணன்.
ஆமா ஆமா.
பொண்டாட்டி பிள்ளையா இருந்தாலும் போட்டுட்டு சொல்லாமல் வந்துடணும்.
அப்படி அப்படி. இப்போ எந்த என் அது பாசம் இந்த காலத்தில்
அதுதான் பாசம். இப்போ உள்ள உங்கள் அண்ணனும் இவ அண்ணனும் வெறும் வேஷம் போடுதான்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆமா,
இப்போ பொண்டாட்டிட்டு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போனோம்னா வந்துடாது.
ஆ
அப்படி அங்கே இருந்துக்க.
கொன்னுருவானே.
யார்கிட்ட கேட்டு நீ போன முதல்ல? அவ கூப்பிட்டான்னு நீ போனியாங்க அப்படின்னு தான் முதல்ல இருக்கும். முதல்ல உத்தரவு வாங்கணும் தாயி.
ஆ
எம்மா தாயி, என் தங்கச்சி கூப்பிடுதா போடுன.
சாம்பிராணி கூட சாம்பிராணி
போகக்கூடாது.
கேட்கணும், வரம் கேட்கணும். தாய் போலாமா?
ஆமா, போகக்கூடாது.
அப்படியா?
ஆமா, அருள்வாக்கு கொடுத்தா தான் வெளியே போகணும்.
ஆமா.
சரி சரி
இல்லைன்னா அப்படியே போயிரு, இங்கே வந்துடாத.
அப்படின்னு ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமா, ஒன்றும் செய்ய முடியாது, இது கலிகாலம் தாய்.
ஆனாலும் என் அம்மா பார்வதி எழுத உடனே என் பெருமாளுக்கு கேட்டவுடனே இருக்க முடியுமா?
ஆமாம்மா, இருக்கவே முடியாது.
அவ எங்க எங்க ஏகி வரார் என் பெருமாள் கோபாலேனோ
வாராயேகி வாரார் கோபாலனோ இலே தன்னாதிலே இலே வாசலிலே ஏ பார்வதியே பார்வதியே சொல்ல கேளு சொல்ல கேளு.
கைலாசம் தன்னாரிலை வடக்கு கோட்டை வாசலிலை எவாடி பண்ணை பார்வதியே பார்வதி என் வார்த்தை ஒன்று சொல்ல கேளு
ஏய் வாடி பெண்ணே பார்வதியே பார்வதியே, ஏய் வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
பார்வதியே.
ஏ
அம்மா இன்னைக்கு ஓ முகம் ஏன் இப்படி வாட்டமா இருக்கு?
ஏம்மா தங்கச்சி, ஏன் இப்படி உன் முகம் வாடி போயிருக்கம்மா?
சும்மா இருன்னேன், நான் வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஆமா, என்ன செய்ய, ஓண்ட தான் சொல்லி ஆகணும், வேற யார்ட்டையும் சொல்ல முடியாதுல்ல தாயி.
அண்ணன் தம்பிகிட்ட தான் சொல்லலாம், அடுத்தவங்ககிட்ட சொல்ல முடியாது.
ஆமா, அடுத்த ஆள்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. சொன்னா அடுத்தவங்க நல்லா இப்படி கை கொட்டி சிரிப்பான்.
சிரிப்பான், அது சரிதான்.
ஆமா
ஆனாலும் அத்தான் 8 நாளாச்சு எங்கே இருக்காருன்னே எனக்கு தெரியலை.
ஆமா, நம்ம அத்தான் 8 நாளா போனாரு, எங்கன்னு தேடி பார்த்தேன் காங்கலி என்ன.
அத்தான் இல்லாத கைலாசம் அரை கைலாசமாக இருக்கு.
ஆமாம்மா,
பகவான் இல்லாத கைலாசம் பாலடைஞ்சு போச்சு.
ஆமா ஆமாம்மா.
ஈசன் இல்லாத கைலாசம் இருளாகவே இருக்கு.
சரி,
இப்போ ஆண்டவன் வரவேணுமே ஆனால், அதாவது திருவள்ளுவர் நயினாரை வரவழைக்க வேண்டும்.
ஆமா ஆமா, சரி, ஆமாம்மா,
அப்போ திருவள்ளுவர் நயினார் வந்தார். உங்கள் அண்ணன் கையில் ஒரு அரிநெல்லிக்கனி வைத்து பார்க்கணும்.
சரி, ஆமா ஆமா.
அரிநெல்லிக்கனிக்குள்ள ஆண்டவன் எப்படி இருக்காருன்னு தெரியுமே.
எப்படி எப்படி அம்மா இருக்கின்றார்?
அப்போ அரிநெல்லிக்கனி எடுத்து பார்க்கும் போது அச்சில சிக்கிய எறும்பு போல எறும்பு
சரி,
இரும்பு போலே
ஏ எறும்பு போலே அரணார் சங்கடப்படுகிறாரே படுகே
படுகிறானே ஆட்சியில சிக்கின இரும்பு
ஏய் ஆட்சியிலே சுத்தின எறும்பு போல எறும்பு போல
ஆ எறும்பே போலை ஓ
ஆண்டவர் சங்கடப்படுகிறாரே படுகிறாரே.
அரணாலும் படிக்கிறாரே. ஏ
ஓ ஓ
ஏ
சந்தைக்குள் வந்த நரியை போல நரியை நரியை போலே சங்கரன் சங்கடப்படுகிறாரே படுகே.
நரியை போலே போலே படுகிறாரே
சங்கரன் போல
வந்த நரியை
போல நரியை போலே
நரியை போல போல
நரியை போலை
ஏ சங்கரன் சங்கட பருகிறாரே படுகிறாரே.
சங்கரன் வருகிறாரே. ஏ
ஏ
இருதல கொள்ளி எறும்பு போல எறும்பு ஐயா எறும்பு போலை ஈசன் சங்கடப்பட்டுகிறாரே படுகே.
எறும்ப போல போல அடுகிறாரே பருப்பு
ஓ
அதிலே போல பெரும்பு
போல எறும்பு
எறும்பு போலை
ஏ ஈசன் படுகிறாரே படுகிறாரே.
ஈசன் சங்கடப்படுகிறார்.
ஏ
இருதலக்கொள்ளி எறும்பு அப்படின்னா என்ன?
சரி. என்னம்மா?
அதாவது நெருப்பு அங்கும் இங்கும் ஆனால் நடுக்குள்ள எறும்பு.
சரி, எரியுது. ஆமா.
என்ன பண்ணும்?
என்னம்மா பண்ணும்? அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது.
அப்போ கீழே விழுந்து எஞ்சி போக வேண்டியதுதானே?
கீழே தானே நிற்கிறோம் தாயி, மேலே நிற்க தான் பறக்கணும். மேலே நிற்கும் பறக்க முடியாது.
அப்படியா?
அந்த பக்கம் இந்த பக்கம் நெருப்பு எரியுதுல்ல.
அதை மாதிரி ஆண்டவன் சங்கடத்துக்குள்ளே இருக்கார்.
சரி, என்னம்மா செய்வது?
நான் என்ன செய்வது? தேவாரி தேவர்களெல்லாம் ஒன்று கூடி ஓம் என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்கிறோம்.
சரி. ஆமா.
அப்பத்தான் பகவான் வருவார்.
சரி
தேவர்கள் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தார்.
சரி.
ஹரி ஓம் நமச்சிவாயா,
ஹரி ஓம் நமச்சிவாய,
சம்போ மகாதேவா, சர்வேஸ்வரா என்று துதித்தவுடனே பகவான் வந்து உதித்தார்.
சம்போ மகாதேவா, சர்வேசுரா சரி.
பகவான் உதித்தவுடனே அத்தாளே பகவானே
ஆமம்மா.
எப்பா பகவானே பகவானே யோட வார்த்தை கேளும் வார்த்தை கேளும் வார்த்தை கேளும்.
பகவானே அருமையுள்ள வார்த்தை கேளோவா.
ஏய் அத்தானே பகவானே பகவானே பகவானே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, சொல்ல கேளு, சொல்ல கேளு.
ஓ ஓ ஓ ரக்கரை ரக்கரை ரக்க ரக்க ரக்கரை.
ஏ
எத்தா
எத்தான்.
எத்தா ஐயையோ
என்ன பாடுபடுதியே அத்தா? நீங்க வந்த காரணம், நான் மறைஞ்ச காரணம் உங்களுக்கு தெரியணும்.
தெரியணும்.
புட்டாபுரத்திலே ஆத்தாளுடைய கோட்டையில அகம் மறுத்து விட்டு
ஆமா
ஆமா
மஜ்ஜரிசி வனத்திலே மகிடாசுரம் கோட்டையில
ஆமா.
ஆமா.
தேவர்களை இடுக்கம் செய்தான்.
சரி.
நான் மறைந்த காரணம் இதுதான்.
இதுதான் இதுதான், வேற ஒன்றும் இல்லப்பா.
இப்போ என்ன செய்யணும் மாப்பிள்ள?
என்னம்மா செய்யணும்?
ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஆமா.
இவ கோட்டையை அழிக்க போங்க.
சரி.
அம்மாடி, இந்த ஆத்தா கோட்டையா நான் அழிக்க
எப்பா சும்மா இருக்க, என்னை உள்ள தூக்கி போடலான்னு வைக்கலாம் மாப்பிள?
என்னால் முடியாது.
முடியவே முடியாது.
உங்கள் தங்கச்சை வச்சு நான் குடும்பம் நடத்தணுமா?
ஆமா.
இல்லை வீட்டுக்கு கூட்டு போறீங்களா?
கண்டிப்பா.
வீட்டுக்கு கூட்டு போறீங்களா?
வச்சு வாழுதிலா இல்லை கூட்டு போட்டான்னு கேட்காரு.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி.
அந்த காளி கோட்டையை அழிக்கணும்னா சும்மா முடியாது.
ஆமா ஆமாம்மா, முடியவே முடியாது.
எடுத்தங்கவுத்தம்னு இருக்கக்கூடிய கதை இல்லை.
கதை இல்லை, கதை இல்லை தாயி.
உங்கள் பிள்ளைய சொல்லுங்க.
ஆமா.
எவாட பயன் மகனே,
என் மகனே
புட்டாபாரங்கோட்டையத்த
கோட்டையதான்
அழைத்து வாழ என் மகனே,
என் மகனே
கணவாரியிடம் சொன்ன போரே
சொன்ன போது போது யோ கணபதியோ
சொன்னே ஏது சொல்வார் கணவாரியோ?
ஏய் கணபதியிடம் சொன்ன போது சொன்ன போது போதே
ஓ ஓ சொன்னே போரே
எது சொல்வார் கணபாதியோ
கணபதியோ ஏது சொல்வார் ஏ ஆ ஆ.
ஓ எப்பா,
ஏ அப்பா,
ஏ அப்பா, அம்மா, என் மகனே கணபதியே, ஆமா உனக்கு ஒரு வேலை இருக்கப்பா.
என்ன கூப்பிட்டீங்களா? என் மகனே கணபதி, உனக்கு ஒரு வேலைடா. அப்பாக்காச்சும் ஒரு வேலை என்ன?
9 வேலைனாலும் செய்தப்பா.
எப்பா, புட்டாபுரத்திலே முப்பரங்கோட்டை வளர்ந்து கொண்டிருக்கிறது.
எப்பா? ஆமா.
அந்த கோட்டையை நீ போய் எரிக்கணும்.
சரி, எரிக்கணுமா?
அப்பா, அம்மாளுடைய கோட்டையிலே அழகா இருந்தா நான் அழகா இருந்துட்டு வருவேன்.
எப்பா? சரி, என் அம்மாவோட கோட்டை அழகா இருந்தா நான் அங்கே இருந்து வருகிறேன்.
எனக்கு ஏதாச்சும் செஞ்சா எதிரியா
எதிரியா இருந்தா நான் அழித்து வருகிறேன்.
கோட்டையை எரிச்சிட்டு வரேன்.
ஆமா, போயிட்டு வரட்டாப்பா.
போயிட்டு வரட்டா? அப்போ பிள்ளையார் எப்படி வர்றாரு?
எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
பெருச்சாளி மீதில் ஏறி ஐயா மீதில்
ஏறே மீதிலேறே
அங்க பிள்ளையாரோ பயணம் வைத்த பயணம் வைத்தார்.
வைத்தார் பயணம் வைத்தார்
ஏ பெரிச்சாலே
ஓ
பெருசாலே மீதிலேறே எப்பா மீதிலேறே
வாயிலே தேனிலே
ஓ
மீதிலேறே பிள்ளையாரோ பயணம் வைத்தா எம்மா பயணம் வைத்தா பயணம் வைத்தா.
பிள்ளையாரும் வானம் செய்தார், பயணம் செய்தார், பயணம் செய்தார். ஏ
ஏ ஆ ஏ வாரா கணபதியோ
எங்கே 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 வா என் மூத்த பிள்ளை கணபதி இந்த புட்டாபுரம் தன்னாரி என் அம்மாளோட கோட்டைக்கு
அனதிலே கொள்ளே
மூத்த பிள்ளை வாரபோ
போதே
மூத்த பிள்ளை வாரவோ ஏ பார்த்தாளே உச்சினி மகாள்.
வார போதே ஆளே மூத்த பிள்ளை வார
ஏ மூத்த பிள்ளை வார போது, ஏ மூத்த பிள்ளை வார போது, அம்மா உச்சினி மாவாளே பார்த்தாளா.
ஏ மூத்த பிள்ளை எப்பா பார்த்தாளே உச்சினி மகாளே.
ஏ
அடியே அக்கா, எட்டி வாசல்ல வந்து நிற்காம பாரு.
ஏ அக்கா, யார் யாரம்மா வந்து நிக்கா?
யானை மேலே ஒரு ஆளு மாதிரி இருக்கு.
ஆமா, சரி,
யானை மாதிரி ஒரு ஆள் மாதிரி.
அப்படியா?
யானை மாதிரி ஒரு ஆள் பெருச்சாளி மேல வராரு.
பெருசு.